முள்ளங்கியா வேண்டான்னு சொல்கிறவங்க கிட்ட இந்த மாதிரி முள்ளங்கி பக்கோடா செஞ்சு கொடுத்தா இன்னும் வேணும்னு கேட்பாங்க. இந்த டேஸ்டான கிறிஸ்பியான முள்ளங்கி பக்கோடா எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம்.
இந்த முள்ளங்கி பக்கோடாவுக்கு நாம் ஒரு ரெண்டு முள்ளங்கி எடுத்துக்கலாங்க. இதை நல்லா தோல் சீவி நல்லா கிரேட்டரில் வச்சு திருவிக்கலாம். இந்த மாதிரி நல்லா திருவி எடுத்துக்கலாம். திருவுன முள்ளங்கியில் ரெண்டு பொடியாக கட் பண்ண வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு ஸ்பூன் கடல மாவு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சால்ட்டு. இது எல்லாத்தையும் பிசைஞ்சுக்கணும். குறிப்பாக தண்ணி ஊற்றாமல் பிசைஞ்சுக்கிடணும். இந்த மாதிரி நல்லா தண்ணி இல்லாமல் பிசைஞ்சுக்கணும். தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்றக்கூடாது. முள்ளங்கிலேயே தண்ணி இருக்கும். அதனால் நம்ம அப்படியே பிசைஞ்சுக்கிட்டாவே கரெக்டாக இருக்கும்.
வாணலில் இருக்க எண்ணெயில் மிதமான தீயில் இந்த மாதிரி முள்ளங்கியை சின்ன சின்ன பீஸாக போடணுங்க. பாருங்கள், டேஸ்டான முள்ளங்கி பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for watching.